ஆணோ பெண்ணோ ஒரு பிரச்சனையை வெளியில சொல்லாம அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறது இருக்கே, அது கத்தியால சின்ன சின்னதா அறியிற மாதிரி ஒரு வேதனையான ஒரு விடயம். விளங்கிட்டா? இப்ப பொண்டாட்டி புருஷன், உதாரணத்துக்கு ஒரு பக்கம் பொம்பளை ஒரு பக்கம் ஆம்பளை வரும், யாரும் என்ன கோவிச்சுக்காதீங்க. பொண்டாட்டி புருஷனுக்கிட்ட வாரம், அம்மா தண்ணி கொண்டா, தண்ணி எப்படி வரும் தெரியுமா? அப்படி வைக்கிறதே இல்ல. தண்ணியை கொண்டாந்தாங்க தங்கம் குடிங்கன்னு சொன்னவ தண்ணி கொண்டாங்க அப்படியே ஒரு வெய்வே அரை கிளாஸ் கீழே. என்ன இது தண்ணி கேட்டால் தண்ணி தந்திருக்கு, இப்ப என்ன பிரச்சனை? இல்ல வேற என்ன செய்ய, பூ கட்டி கொண்டாந்தரையா? இல்ல சரி போமா. ஆ எல்லாரும் பெரிய சத்தம் எதிர்பார்க்கறாங்க. இப்ப சாப்பிடு, நாங்க சாப்பிட்டோம். கறி என்ன வேணும்? என்ன நாள் வேண்டிட்டாங்களே. இல்ல இறைச்சா மீனா, அது எங்களுக்கு என்ன தெரியும், நீங்க விடுமீனத்தை வேண்டி, நாங்க இங்க வேலைக்கு தானே இருக்கோம். என்ன பிள்ளைகள் ஸ்கூல் அது எப்போ போயிட்டு? இல்ல நான் கடைக்கு போறானே. இதுதான் ரொம்ப கொடுமை. ஒரு புருஷனுக்கு கடும் சித்திரவதை தான். என்னன்னு சொல்லாம முகத்தை நீட்டிக்கிறது இருக்குல்வா, என்னன்னு தெரியா? என்னட்ட ஒருத்தர் சொன்னார், அசர என்ன பொண்டாட்டி சில நேரம் என்ன கோவிச்சுக்குவா, என்னன்னு சொல்லாம எரிஞ்சு விழுவா, முகம் கொஞ்சம் நீன்றும். அல்லா மீது ஆணையா சொன்னார், அந்த காரணத்தை கண்டுபிடிக்க சில நேரம் ஆறு மாசம் கூட எடுத்திருக்கு. என்ன கொடுமைன்னு தெரியுமா இது? ஆறு மாசம் ரிமாண்ட் பண்ணி கேஸ் தான் இது. பயங்கரமான ஒரு கொடுமை இது. என்ன என்று சொல்லி தொலைச்சத்தானே அவங்க சொல்லுவாங்க. சிலருக்கு நினைப்பு என்னண்டா, இந்த புருஷன் கண்டுபிடிக்கணும், நான் நினைச்ச தவறு செய்யணும்டா. இது எப்படி? இன்றைக்கு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு லீவு, இந்த புருஷன் வந்து என்ன கூட்டிக்கிட்டு எங்கேயாலும் போகணும். அவர் வந்து அப்படி செய்ய மாட்டார், முகம் நின்று. இது எப்படி கண்டுபிடிக்குது? என்ன பிரச்சனை? தயவு செஞ்சு உங்க மனசுல தோன்றதை வெளியில சொல்லுங்க, உங்க பிரச்சனையை ஓப்பனா சொல்லுங்க. உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில நடத்த எல்லாம் மாத்தாதீங்க. முகத்தை நீட்டி வச்சுக்கிறது, டபுள் மீனிங்ல பேசுறது, சட்ட சட்டன்னு பதில் சொல்றது, வெட்டுறது, தயவு செஞ்சு செய்யாம ஓப்பனா உங்களோட விஷயத்தை சொல்லுங்க. எனக்கு நீங்க செஞ்சது பிடிக்கல, நீங்க கதைச்ச கதை எனக்கு பிடிக்கல, உங்களுக்கு இப்படி ஒரு போன் அங்கிருந்து வந்தது எனக்கு பிடிக்கல, ஓகே சரிம்மா, நான் அப்ப அந்த தொடர்பை துண்டிக்கிறேன், நான் தெரியாம செஞ்சிட்டேன், நான் மன்னிச்சு மன்னிச்சுக்கோ. என்ன திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, விஷயத்தை வெளியில சொன்னான். இது ஒரு போன் வந்த நாளையிலிருந்து, இல்லாட்டி ஒருத்தி வந்த நாளையிலிருந்து, இல்லாட்டி ஒரு ஹெல்ப் பண்ணி இவர் ஒரு ஏழை குடும்பத்துக்கு செஞ்சதுல இருந்து, அங்க போய் நீங்க என்னத்துக்கு போன, என்னத்துக்கு நீங்க அப்படி ஹெல்ப் செஞ்ச, அந்த ஹெல்ப்பை என்ன கொள்ளி செஞ்சுக்கலாமே.
ஆனா உண்மையும் அதுதான், உண்மையும் அதுதான். நிறைய பேர் கருணை காட்ட போய் கவுண்டு விழுந்திருக்காங்க. ஓ, நிறைய ரெண்டாம் கல்யாணம் நடந்த எப்படி தெரியுமா? அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய போய் உதவி செய்ய போய் அவ கொஞ்சம் கவனிச்சு சிரிச்சு கஷ்டத்தை சொல்லி கடைசியில அந்த உதவியையும் சேர்த்து செஞ்சு கல்யாணத்துல போய் முடியுது. நீங்க ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டுக்கு உதவி செய்யணுமா? மைண்ட்ல பட்டுட்டா உங்களோட பொண்டாட்டி கிட்ட சொல்லுங்கம்மா, அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணு, விஷயம் முடிஞ்சு. அஜ்னபி மஹரமி உறவு பேணணும். நம்முடைய உடுப்பை நாம போடணும், இன்னொரு ஆள் போடவும் தொடவும் அனுமதிக்க கூடாது. ஆடையத்தை அல்லாஹ் உதாரணம் சொல்லிக்கான், நம்முடைய உடுப்பை நாம தான் போடணும். அஜ்னபி மஹரமி உறவு பேணலாட்டி உங்களோட குடும்ப வாழ்க்கை நாசமா போய்த்திடும். ரொம்ப கவனம், இது ரொம்ப முக்கியம். அப்ப நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தை நாம பார்த்து கொள்ளணும். அதுல அஜ்னபி மஹரமி பேணணும் என்றால் இன்னொன்று வந்து இடையில நெருங்க செருக இடம் கொடுக்க கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வாழ்க்கை துணைங்கிறது நம்மளுக்குள்ள எந்த ஒளிப்பு மறைப்பும் இல்லைங்கிறதுக்கான ஒரு விஷயம் தானே. அதான வாழ்க்கை துணை. அதுல ரொம்ப கவனமா இருங்க. நிறைய ஃபேமிலிஸ், நிறைய குடும்பம், நிறைய புருஷன் பொண்டாட்டியோட போனோட பாஸ்வேர்டு பொண்டாட்டிக்கு தெரியா உலகிட்டா? இன்றைக்கு ஃபிங்கர் மார்க் வைக்கிற போனும் இருக்குதானே, ஆப்பிள் போன், கைவிரல். அதுல மூணு விரல் வைக்கலாம் தெரியுமா? உங்களோட விரல் ரெண்டு வச்சாலும் பொண்டாட்டி விரல ஒன்று வைங்களேன். மூணு உங்களோட விரல வச்சா பொண்டாட்டி போனுக்கு உங்களோட விரலையும் கொண்டு வைங்களேன். பாஸ்வேர்டை சொல்லுங்களேன். பாஸ்வேர்டு வருகிறது இல்லையே. ஏன்? முதலெல்லாம் லேண்ட் போன், வீட்டுக்குள்ள பெல் அடிச்சா ரோட்ல இருந்து ஓடி வந்து ஹலோ சொல்றேன். இப்ப எல்லாம் ஹேண்ட் போன், வீட்டுக்குள்ள பெல் அடிக்கும், வெளியில எடுத்துக்கு போய் ஹலோ சொல்றேன். ஏன்டா புருஷன் பொண்டாட்டி உள்ளுக்கு இருக்கா. நான் ஒரு விளையாட்டு சொல்லித்தரேன், ஏழு மண்டா விளையாடுங்க. ஒரு நாளைக்கு லீவு போட்டு பொண்டாட்டியும் புருஷனும் ரெண்டு பேர போனையும் வச்சு ஒரு சேலஞ்ச் பண்ணுங்க. இன்றைக்கு வார போன் உனக்கு அவுட் ஸ்பீக்கர்ல பேசுற, உனக்கு வந்தாலும் எனக்கு வந்தாலும் கொஞ்சம் பேர் ஓடிடுவான், கொஞ்சம் பொம்பளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவுட் ஸ்பீக்கரா, சே அந்த விளையாட்டு சரி வராது. அப்ப எந்த விளையாட்டு உங்களுக்குள்ள? உங்களுக்குள்ளதான் ஒளிப்பு மறைப்பு இல்லையே. உனக்குள்ள மனசு தூய்மையா இருந்தா ஏன் உன் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு நம்பரை சேவ் பண்ணி வச்சிக்க? சிலர் நம்பரை போட்டு பேருக்கு பதிலா ஏன்னு போட்டிக்காங்க. நான் கேட்கிறேன் ஏ ஏண்டாம்பி சில பொம்பளை பிள்ளையில பேரு சில போன்ல ஆம்பளை பிள்ளையா மாறி பதிஞ்சிருக்கு. ரிஸ்வான், டேய் இன்னொரு ஏ சேர்க்கணுண்டாம்பி, ரிஸ்வானாடா அது. ஆ இப்படி அது மாதிரி தான் அந்த கேர்ள்ஸுகளுக்கும் சில போனுகள் வருது. சரிடி சரிடி என்று பொம்பளையோட கேட்கிற மாதிரி கேட்காளுகள் ஆம்பளை அங்கால விளங்கிட்டா. அப்ப இப்படி வந்து நமக்குள்ள ஒரு நெருங்கின ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது இடையில ஒருத்தனும் பெறக்கூடாது. அஜ்னபி மஹரமி உறவு பேணுறது என்கிறது உடலால் மட்டுமல்ல குரலாலும் தான், உங்களோட போனிலையும் தான். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சூரத்துல் அஹ்ஸாப்ல முப்பத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். வலா வலா தஹஜுருஹுன்ன பில் கவுல், நீங்க என்ன செய்ய வேண்டாம் உங்களுடைய பேச்சில வலா தஹ்தஅன பில் கவுல், குலைந்து குலைந்து பேச வேண்டாம். வகுல்ன கவுலன் மஅரூஃபா, தெளிவா பேசுங்க. ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மர்த், எவனுடைய உள்ளத்துல நோய் இருக்கிறதோ அவன் சுவைக்க தொடங்குவான். தயவு செஞ்சு பெண்கள் குலைந்து குலைந்து பேசாதீங்க. வேணுமென்றே போன் பண்ணுவான், வேணுமென்று போன் பண்ணுவான், போன் பண்ணி கவுட்டுருவான். விளங்கிட்டா? ஹலோ இன்னார் இருக்காரா அப்படின்னா இது அவரை வீடு இல்லையே, உனக்கு என்னத்துக்கு ராங் நம்பர் பெய்யி வக்குல்ன கவுல மஅரூஃபா, தெளிவான பேச்சு. ஆனா நம்மட புள்ள எப்படி கேக்குற, ஹலோ நீங்க யாருக்கு எடுத்த, நீங்க யாரு, ஹலோ நீங்க யாரு, அம்மா நான் யாரு இருக்கட்டும், நீங்க யாருன்னு சொல்லுங்க, நீ யாரு, நீ பிளீஸ் மேடம் போனை வச்சிடாதீங்க, நீங்க யாரு, hello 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 please please. அவங்கிட்ட அவனுக்கிட்ட சொல்ற, ஏய் போன வைடா வெயிடா போன வெயிடா போன, ஏண்டி ஒண்ட போன்லயும் ஒரு சிவப்பு பட்டான் இருக்கு வெய்யண்டி. அவனை வெயிடா போன் வெயிடா போன் வெயிடா போன் அவனுக்கு தெரியும் உனக்கு வைக்க விருப்பம் இல்லைன்னு. விளங்கிட்டா? நேற்று ஒரு கேஸ் ஒன்று வந்துச்சு. நேற்று கேஸ் எல்லாத்தையும் இழந்த கேஸ் ஒன்று. அந்த பொம்பளை சொன்னா, என்ன மாதிரி எத்தனை பேர் கற்பை இழந்திருப்பாங்க, என்ன மாதிரி எத்தனை பேர் மானத்தை இழந்திருப்பாங்க, கண்டிப்பா நீங்க ஊரு பேரு சொல்லாம இதை பயான்ல சொல்லுங்கண்டா, அதனால சொல்றேன். ஒரு நாள் கோல் வந்திருக்கு, அழுத குரல், பாப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு, பன்னெண்டு மணிக்கு ஆபரேஷன். எப்படி டெக்னிக்கா பேசுறான் தெரியுமா? இப்படி பேசினவனுக்கிட்ட எப்படி நாம கடுகடுப்பா பேசுறது? தம்பி நீங்க யாரு, இது இன்னார வீடு தானே? இல்ல மணி நீங்க யாரு? சாரி வாப்பா ஆபரேஷன் டென்ஷன்ல நம்பரை மாத்தி எடுத்துட்டேன், பிளீஸ் சாரி மன்னிச்சுக்கோங்க, வச்சுட்டேன். கணக்கு கதைக்கல அவன் அநியாயத்துக்கு நல்ல பிள்ளையா இருக்காங்க. அதே நம்பர்ல இருந்து திரும்ப கோல், ஒரு ரெண்டு நாளையால கோல், அதே நம்பர். எப்படி?